Vivo V forty இதோட honest review தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் Vivo V forty honest review வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் பர்ச்சேஸ் பண்ணி இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். Vivo V forty பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஃபிஃப்டி எம்பி கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் ஃபிஃப்டி எம்பி பிரைமரி கேமரா இருக்குது, ஃபிஃப்டி எம்பி அல்ட்ரா வைடு இருக்குது. ஃபிஃப்டி எம்பி ஓஎஸ் சப்போர்ட் உள்ள கேமரா தான் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கேமராஸை பொறுத்த வரைக்கும் பிக்சர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, கிறிஸ்ப் அண்ட் கிளியராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராஸ்ட்லேருந்து டைனமிக் ரேஞ்ச்லேருந்து எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. Vivo எப்பயுமே அவங்களோட ஃபிளாக்ஷிப் சீரிஸ்க்கு தான் ஜேஸ் ஆப்டிமைசேஷனோட கொடுப்பாங்க. ஆனால் இப்போ இந்த வி சீரீஸ்லேயும் கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் சொல்லி ஆகணும்.
வெரி குட்ரா, கை கொடு.
நீங்கள் சாதாரணமாக ஒரு போர்ட்ரேட் பிக்சர் எடுத்தாலும் சரி, இல்லை கீழே போகிற காரு எதை எடுத்தாலுமே சரி, அந்த அளவுக்கு இதில் பிக்சர் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. கலர் ஆப்டிமைசேஷன்லேருந்து டைனமிக் ரேஞ்ச்லேருந்து கான்ட்ராஸ்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
பிரைமரி கேமரா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அல்ட்ரா வைடுமே அப்படி தான். நீங்கள் அல்ட்ரா வைடில் ஃபோட்டோஸ் எடுக்கும் போதும் பிரைமரிக்கும் அல்ட்ரா வைடுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் எல்லா ஃபோட்டோவும் லைட்டாக கொஞ்சம் சாச்சுரேட்டடான ஃபீல் இருக்கும். இப்போ வர்ற எல்லா vivo ஓப்போ மொபைல் ஃபோன்ஸில் அப்படி தான் இருக்கும். ஆனால் அது சில பேருக்கு பிடிக்கும். எனக்கெல்லாம் அது கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதனால அது ரொம்ப பெரிய ஒரு மிஸ்டேக்காக எனக்கு தெரியல. பிரைமரி கேமரா அல்ட்ரா வைடு ரெண்டுமே சூப்பராக பண்ணிடுறாங்க. ரெண்டுலேயுமே பிக்சர் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. வீடியோ வந்து ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸ்ல தான் உங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியுது. ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ் கொடுக்கல. வி ஃபார்ட்டி ப்ரோவில் வந்து உங்களால் சிக்ஸ்டி எஃபிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆனால் வி ஃபார்ட்டியில் உங்களால் ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸ் வரைக்கும் தான் ஷூட் பண்ணிக்க முடியும்.
மத்தவனுக்கு நமக்கு ஒரு டிஃபரன்ஸ் வேணாமா?
வேணும் வேணும்.
பிக்சர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்ததோ வீடியோஸுமே அப்படி தான். Vivo ஓப்போவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கேமராஸில் ரொம்ப டிசப்பாயின்ட்லாம் ஆக மாட்டோம். அதே மாதிரி இந்த we series வந்து கேமராஸ்க்கு வந்து நல்லா பேர் போன ஒரு சீரிஸ் தான். அந்த அளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல.
இல்ல நல்லா இருக்கு.
அடுத்து இதோட ஸ்டெபிலைசேஷனுமே அப்படி தான். ஸ்டெபிலைசேஷன் வந்து ஃபோர் கே தேர்ட்டி எஃப்எஸ்ல ஸ்டாண்டர்ட் ஸ்டெபிலைசேஷன் தான் கிடைக்குது. அதுவே நல்லா தான் இருக்குது. அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அல்ட்ரா ஸ்டெபிலைசேஷன் வேணும்னா உங்களால் தௌசண்ட் எயிட்டி பி வரைக்கும் தான் ஷூட் பண்ணிக்க முடியும். அல்ட்ரா ஸ்டெபிலைசேஷனில் ஃபோர் கேல ஷூட் பண்ண முடியாது. அது எனக்கு தெரிஞ்சு தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அல்ட்ரா ஸ்டெபிலைசேஷனில் ஷூட் பண்ணும்போது சப்ஜெக்ட்டுக்கும் பேக்ரவுண்டுக்கும் ரொம்பவே ஒரு ஷேக்கினஸ் ஒன்று இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் இருந்தது. அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. அதனால் அது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஆனால் ஃபோர் கே தேர்ட்டி எஃப்எஸ்ல நீங்கள் ஷூட் பண்ணும்போது சாதாரண ஸ்டெபிலைசேஷனே ரொம்பவே நல்லா இருக்குது. ஓஎஸ் சப்போர்ட் உள்ள கேமரா அப்படிங்கிறனால ஸ்டெபிலைசேஷன் ரொம்பவே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா பொறுத்த வரைக்கும் இதுலேயும் ஃபிஃப்டி மெகாபிக்சல் கேமரா தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் we series ஃபுல்லாகவே பார்த்தீங்கனாலே ஃபிஃப்டி மெகாபிக்சல் செட்டப் தான் வந்திருக்கும். இதுலேயுமே அப்படி தான். ஆனால் கூட எக்ஸ்ட்ரா ஜெய்ஸ் ஆப்டிமைசேஷனோட வந்திருக்கு. ஆனால் ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்கிற பிக்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓவர் சேச்சுரேட்டடாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருந்தது. அதெல்லாம் சின்ன சின்ன அப்டேட்ஸில் ஃபிக்ஸ் பண்ணிட முடியும். ஃப்ரண்ட் கேமராவில் வீடியோவுமே ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். இப்போ இது லான்ச் ஆகிருக்க ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நிறைய மொபைல் ஃபோனில் ஃபோர் கேலாம் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியாது. கேமராஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக பண்ணிருக்காங்க. பிரைமரி கேமரா இருந்தாலும் சரி, செல்ஃபி கேமரா இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுது.
ஆஹா.
நிறைய பேர் நினச்சிருப்பீங்க விவோட வி சீரீஸ்னால் நிச்சயமாக இதில் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்காது, இது வந்து கேமரா சென்ட்ரிக் மொபைல் ஃபோன் தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படி கிடையாது.
இந்த மொபைல் ஃபோனில் பர்ஃபார்மன்ஸ் நான் செக் பண்ண வரைக்கும் ரொம்பவே நல்லா பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. இதோட vivoட V forty Pro எடுத்தீங்கன்னா அதில் வந்து டைமென்சிட்டி ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. டைமென்சிட்டி நைன் த்ரீ டபுள் ஜீரோன்னு நினைக்கிறேன். அந்த ப்ராசஸர் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி லான்ச் ஆன ப்ராசஸர். ஆனால் ஸ்னாப்டிராகன் செவன் ஜென் த்ரீ வந்து இந்த இயர் லான்ச் ஆன ப்ராசஸர். அது மட்டும் இல்லாமல் இதில் பேட்டரி லைஃப்லேருந்து எல்லாத்துக்குமே ஸ்னாப்டிராகன் வெர்ஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெட்டர்னு சொல்லுவேன், நீங்கள் டைமென்சிட்டி வெர்ஷன் போகிறதுக்கு பதிலாக. அதனால் V forty Pro வந்து மறந்துடுங்க, அதை வாங்காதீங்க. இந்த vivoட V forty சீரீஸை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்க பர்ச்சேஸ் பண்ணுறாருந்தா. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் இந்த மொபைல் ஃபோனில் ரொம்பவே நல்லா இருக்குது. நான் ஆண்ட்ராய்டு ஸ்கோர் செக் பண்ண வரைக்குமே உங்களுக்கு seven lakhs ninety eight thousand வரைக்குமே உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஸ்கோர் போணுச்சு. சில டைம் எயிட் லேக்ஸ் வரைக்கும் கூட வந்துச்சு. அதனால் ஆண்ட்ராய்டு ஸ்கோர் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி த்ரீ டி மார்க் பெஞ்ச் மார்க்லேயே ரன் பண்ணி பார்த்தேன். அதில் ரன் பண்ணி பார்த்த வரைக்குமே உங்களுக்கு லோ ஸ்கோர்லேருந்து ஹை ஸ்கோர் வரைக்குமே உங்களுக்கு சேம் ஸ்கோர் தான் மெயின்டைன் ஆனிச்சு. எந்த வித ரொம்ப ஒரு ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் கம்மியானுச்சு தவிர மற்றபடி லோ ஸ்கோரும் ஹை ஸ்கோரும் கிட்டத்தட்ட சேமாக இருந்தது. அது நிறைய மொபைல் ஃபோன்ஸில் நிச்சயம் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கனால என்ன நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா, அப்படி இருந்தால் மொபைல் ஃபோனோட ஸ்டெபிலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும்.
வெரி குட் வெரி குட், கலக்குப்பா கலக்கு.
இந்த ப்ராசர் வந்து நீங்கள் எவ்வளோ தான் ஸ்ட்ரெஸ் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது தான் அதுக்கான ரீசனு. அந்த அளவுக்கு இதில் ஸ்டெபிலிட்டி ஸ்கோருமே ninety nine percentage stability score வந்திருந்தது. vivo கிட்டே எனக்கே இது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல, கங்க்ராட்ஸ் vivo.
வெரி குட்ரா.
சரி, இதெல்லாம் ஓகே. ப்ராக்டிக்கலாக நம்ம செக் பண்ணி பார்க்கணும்ல, கேமெல்லாம் ப்ளே பண்ணி பார்த்தேன். அதை ப்ளே பண்ணி பார்த்த வரைக்கும் பப்ஜி ப்ளே பண்ணி பார்த்தேன், கால் ஆஃப் டியூட்டி ப்ளே பண்ணி பார்த்தேன், என்எஃப்எஸ் ப்ளே பண்ணி பார்த்தேன், கால் ஆஃப் டியூட்டி வார் ஜோன்லாம் ப்ளே பண்ணி பார்த்தேன். இது எல்லாமே இதில் நல்லாவே ரன் ஆகுது. கால் ஆஃப் டியூட்டி வார் ஜோனை விடுங்க, அது வந்து நான் சும்மா உங்களுக்காக காட்டணுங்கிறதுனால தான் காட்டுறேன், அது ஒரு டம்மி தான். முக்கியமாக ஹீட்டிங் இஷ்யூ இந்த மொபைல் ஃபோனில் நான் அவ்வளோவா ஃபீல் பண்ணல. நான் ரொம்ப புஷ் பண்ணி பார்த்தேன். நான் அந்த பெஞ்ச் மார்க்கெலாம் ரன் பண்ணி கேமெல்லாம் அதே டைம்லேயே ப்ளே பண்ணி பார்த்தேன். அப்படி ப்ளே பண்ணி பார்க்கும்போது கூட இதில் வந்து லைட்டான ஒரு ஹீட்டிங் இருக்க தான் செய்யுது. அந்த அளவுக்கு ஹீட்டிங் நிச்சயம் இருக்கணும். ஏன்னா நிறைய மொபைல் ஃபோனில் வந்து ஹீட்டிங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அந்த மொபைல் ஃபோன் ஃபியூச்சரில் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு ஹீட் இருந்தால் தான் அதில் வந்து ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியும். இவ்வளவுக்கு ஹீட்டிங் இருந்தால் என் கையெல்லாம் சுற்றுமே அந்த அளவெல்லாம் கிடையாது. பர்ஃபார்மன்ஸுமே இந்த மொபைல் ஃபோனில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சாதாரணமாக நான் டே டு லைஃப் யூஸ் பண்ணும்போதும் சரி, பயங்கரமாக புஷ் பண்ணி பார்க்கும்போதும் சரி, பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராகவே பண்ணுறாங்க.
கலக்குங்கன்னு சொன்ன ஒரே குத்தத்துக்காக ஒரு மனுஷன் ரெண்டு வருஷத்துல இந்த கலக்கா கலக்குவான்.
பில்டு குவாலிட்டி ஓரளவுக்கு ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த மொபைல் ஃபோனை பெண்ட் பண்ணாலோ இல்லை யதார்த்தமாக கீழே எது விழுந்துச்சுனாலோ நிச்சயம் ரொம்பவே இதில் டேமேஜ் அதிகமாகவே இருக்கும். அதுக்கான ரீசன் இதில் பில்டு குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லை. பின்னாடி கிளாஸ் பேனல் தான் கொடுத்துருக்காங்க. ஐபி சிக்ஸ்டி எயிட் ரேட்டிங் எல்லாமே இருக்குது. இருந்தாலுமே பில்டு குவாலிட்டி வந்து கொஞ்சம் மோசமாக தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல
இல்ல கோபியில தப்பா நினைச்சுக்கிட்டேன்.
டிசைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ லான்ச் ஆகிற நிறைய மொபைல் ஃபோன் சேம் டிசைனில் இருக்குல்ல, ஆனால் இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனில் இருக்குது. கேமரா மாடல் கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இனிமேல் வரப்போகிற vivo, iQOO இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸ்லாம் இந்த டிசைன் தான் இதை தான் போட்டு அடிப்பானுங்க. இருந்தாலுமே இந்த மொபைல் ஃபோனில் இந்த டிசைன் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரிஞ்சது மற்ற மொபைல் ஃபோனோட கம்பேர் பண்ணும்போது. கலர் வேரியண்ட்டுமே ஒரு மூணு நாலு கலர் வேரியன்ட் ஆப்ஷன் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த பர்பிள் தான் பிடிச்சிருந்தது. இது பார்க்குறதுக்குமே நல்லா இருந்தது. இதில் வந்து ப்ளூ வேரியன்ட் ஒன்று நல்லா இருந்தது, அதுவுமே நல்லா இருந்தது நான் பார்க்குறதுக்கு. அதனால பில்டு குவாலிட்டி கொஞ்சம் சுமார் தான், ஆனால் டிசைன் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நல்லா ப்ரீமியமான ஒரு ஃபீல் தான் தருது.
ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் one twenty hertz AMOLED display கொடுத்துருக்காங்க. vivo பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் வாங்கின vivo மொபைல் ஃபோன்ஸ்லாம் டிஸ்பிளேல எந்த மைனஸும் நான் நோட் பண்ணதே இல்லை. இந்த மொபைல் ஃபோனும் அப்படி தான். உங்களுக்கு இதோட பிரைட்னஸுமே ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். நான் அவுட்டோரில் யூஸ் பண்ணி பார்த்தாலும் சரி, இன்டோரில் யூஸ் பண்ணி பார்த்தாலும் சரி, ஃபோர் தௌசண்ட் நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ்லாம் எந்த குறையுமே கிடையாது. பிரைட்னஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே மாதிரி கலர் அண்ட் கான்ட்ராஸ்ட்லேருந்து வைப்ரண்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் ஒரு நேச்சுரலான இது வேணும்னா இதில் செட்டிங்ஸில் போய் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நேச்சுரலான கலர் டோனும் கிடைக்கும். கொஞ்சம் வைப்ரண்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஃபால்ட்டாக இருக்கிறதே விட்டுறலாம். அதனால் டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேல எந்த மைனஸும் கிடையாது. நீங்கள் கண்டென்ட் வாட்ச் பண்ணுறதும் சரி, மூவிஸ்லேருந்து யூடியூப்லேருந்து நீங்கள் எது வாட்ச் பண்ணாலுமே டிஸ்பிளே குவாலிட்டி ரொம்ப நல்லா கிறிஸ்பாகவே இருக்குது. அதுக்கேற்றாப்புலேயே ஸ்பீக்கர்ஸும் ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு சில மொபைல் ஃபோன்ஸில் வந்து கொடுத்துருக்க ஸ்பீக்கர்ஸ் வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஆனால் அந்த ஓப்போ vivo மொபைல் ஃபோன்ஸ்லாம் ஸ்பீக்கர்ஸ் வந்து அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஹை குவாலிட்டியான ஒரு ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். இந்த மொபைல் ஃபோனுமே அப்படி தான் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்குது. டிஸ்பிளே எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதுக்கேற்றாப்புல ஸ்பீக்கர்ஸும் இருக்குது. மீடியா கன்சப்ஷனுக்கு ஒரு பெஸ்ட்டு மொபைல் ஃபோன்னு சொல்லுவேன்.
இந்த பையனுக்குள்ளே என்னவோ இருந்திருக்கு பாரு.
சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு ஃபன்டச் ஓஎஸ் பிடிக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு ஃபன்டச் ஓஎஸ் வந்து அவ்வளோவா பிடிக்காது.
ஏதாச்சும் பண்ணனா நான் நான் பாட்டு ஓரமா அப்பா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன்.
அதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பார்க்குறதுக்கு ரொம்ப சைனீஸ் மொபைல் மாதிரி தெரியும் யூஸ் பண்ணும் போது எல்லாமே. அது மட்டும் ஃபன்டச் ஓஎஸில் நீங்கள் மாற்றுறதே கிடையாது. இன்னும் அதை வச்சே தான் ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்து கொண்டு வரலாம், பார்ப்போம். ஃபியூச்சரில் எதுவும் கொண்டு வரது சான்ஸ் இருக்குது.
ஆ? ஆ, ச்சீ. முடியாது முடியாது.
இப்போதைக்கு இந்த ஓஎஸ்ல லேக் எதுவும் இருக்குதா, நான் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணும்போதெல்லாம் அனிமேஷன்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கா அப்படின்லாம் கேட்டால் எதுவுமே கிடையாது. ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி கேமரா யூஐயில் நிச்சயமாக லேக் நான் ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா இதே ப்ரைஸ் செக்மெண்ட்டில் சில மொபைல் ஃபோன்ஸில் கேமரா யூஐ லேக் வந்து ரொம்பவே இருந்தது. ஆனால் இந்த மொபைல் ஃபோனில் அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே இல்லை. நீங்கள் day to day life use பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த ஓஎஸ் ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக ஃப்ளோட்வேர் அவ்வளவும் இருக்குது. அட்வர்டைஸ்மெண்ட் அள்ளி கொட்டி கொடுத்துருக்கானுங்க.
அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியல.
அள்ளி போட்டியா?
இதெல்லாம் இதில் ஒரு மைனஸ் தான் சொல்ல முடியும். ஆனால் சில பேருக்கு ஃபன்டச் ஓஎஸ் பிடிக்கும். இப்போ வர நிறைய மொபைல் ஃபோனில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தான் நம்மளுக்கு பழகிருச்சு. அதனால் அதை பெரிய குறையாகவும் இதில் என்னால் சொல்ல முடியல.
அதனால் ஓஎஸை பொறுத்த வரைக்கும் ஓகே ஓகே, சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் எனக்கு பர்சனலாக பிடிக்காது.
காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும்.
இந்த மொபைல் ஃபோனில் கேமராக்கு அப்புறம் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம்னா இதோட பேட்டரின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குது, கையில் தூக்குறதுக்குமே நிச்சயமாக லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஆனால் இதில் five thousand five hundred M A H battery கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டரி ஒன் டேக்கு மேலேயே உங்களுக்கு கிடைக்குது. நான் இந்த மொபைல் ஃபோனை ஃபைவ் பர்சன்டேஜ் சார்ஜ் வச்சு இதில் கேமரா டெஸ்ட் பண்ணேன். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் சார்ஜிங் கெப்பாசிட்டி நல்லாவே கொடுத்துருக்காங்க, சார்ஜும் நல்லாவே நிற்கிது.
Very good very good.
Eighty watt fast charging support இருக்குது. அதனால் ஃபாஸ்ட் சார்ஜிங் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒன் டே வரைக்கும் தாராளமாக பேட்டரி நிற்கிது. நான் நிச்சயம் அடிச்சு சொல்லுவேன், நீங்கள் ஒன் டே வரைக்கும் ஃபுல் சார்ஜ் வச்சு தாராளமாக யூஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பேட்டரி லைஃப் இதில் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராக்கு அப்புறம் எனக்கு பேட்டரி லைஃப் இதில் ரொம்பவே பிடிச்சிருந்தது.
இவ்வளவு மேல இல்லப்பா.
அதர் ஃபீச்சர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நெட்ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நெட்ஒர்க்கில் எந்த இஷ்யூ நான் ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஏர்டெல் யூஸ் பண்ணி பார்த்தேன், ஜியோ யூஸ் பண்ணி பார்த்தேன், எந்த நெட்ஒர்க் இஷ்யூமே நான் இதில் ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஃபேஸ் ஐடியா இருக்கட்டும், ஃபிங்கர் பிரிண்டாக இருக்கட்டும், எல்லாமே ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. vivo மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே இந்த ஃபேஸ் ஐடி, ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மொபைல் ஃபோனும் அப்படி தான், அதுலலாம் எந்த குறையுமே நான் ஃபேஸ் பண்ணவே இல்லை. அதுவும் நல்லா கொடுத்துட்டாங்க. இந்த அதர் ஃபீச்சர்ஸில் நெட்ஒர்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி செக்யூரிட்டி பர்பஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அதுலலாம் எந்த குறையுமே கிடையாது. ஓகே, இப்போ கடைசியாக இந்த மொபைல் ஃபோனை பர்ச்சேஸ் பண்ணலாமா வேணாமா, இந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தா இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். இந்த மொபைல் ஃபோன் உங்களுக்கு கேமரா பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே முக்கியம். எனக்கு பர்ஃபார்மன்ஸும் அதுக்கேற்றாப்புல இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த மொபைல் ஃபோனில் கேமரா பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. வீடியோவாக இருக்கட்டும், ஃபோட்டோஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி செல்ஃபியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபோர் கே தேர்ட்டி எஃப்எஸ் வரைக்கும் ஃப்ரெண்ட்லேயே உங்களால் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். செல்ஃபி கேமராஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸுமே இந்த மொபைல் ஃபோனில் நல்லா இருக்குது. ஹீட்டிங் இஷ்யூலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸ்னாப்ட்ராகன் செவன் ஜென் த்ரீ இந்த வேரியன்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது தான் நான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். இதில் ட vivo V forty pro Dimensity version இருக்குல்ல, அது வேணான்னு தான் நான் சொல்லுவேன். அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. இதோட பதிமூணாயிரரூவா பதினாலாயிரரூவா எக்ஸ்ட்ரா இருக்குது. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஃபார் மணி. இதில் இருக்க மேக்ஸிமமான ஃபீச்சர் தான் அதுலேயும் இருக்குது. அதுக்கு இதுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. ஸ்டோரேஜ் மட்டும் அதில் யூஎஃப்எஸ் த்ரீ பாயிண்ட் டூவோ ஒன்றும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில் U U F S two point two தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் அதுக்கு இதுக்கும் எனக்கு ஒரு பெரிய வித்தியாசமாக தெரிஞ்சது. மற்றபடி எல்லாம் பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் ப்ரைஸிங் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு best value for money mobile phone அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ப்ரைஸிங் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த ப்ரைஸிங் மேலே வந்து செவன் ப்ளஸ் டென் த்ரீ கிடைக்குது, எயிட் எஸ் டென் த்ரீ கிடைக்குது. ஆனால் அதுல எல்லாம் கேமரா பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு நல்லா இல்லை. இதில் கேமரா பர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த மொபைல் ஃபோன் ஓரளவுக்கு நல்ல மொபைல் ஃபோன் தான். இன்னும் கொஞ்சம் ப்ரைஸிங் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். இந்த மொபைல் ஃபோனை தாராளமாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன். எனக்கு இந்த மொபைல் ஃபோன் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதே மாதிரி இந்த மொபைல் ஃபோன் நான் எப்பயுமே ஹானஸ்ட் review பண்ணேன்னா அந்த மொபைல் ஃபோனை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் சேல் பண்ணுவேன். இந்த மொபைல் ஃபோனும் அப்படி தான். இந்த மொபைல் ஃபோன் இப்போ நான் review க்காக மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். யாராச்சும் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நான் பண்ண ஹானஸ்ட் review லாம் எடுத்து பாருங்கள். அப்படி தான் எல்லா மொபைல் ஃபோனுமே சேல் பண்ணியிருக்கேன். இந்த மொபைல் ஃபோனுமே அப்படி தான். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல ப்ரைஸில் கேளுங்க. ஆன்லைன் ப்ரைஸை விட கம்மியாக நிச்சயமாக நீங்கள் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் டீசெண்டான ப்ரைஸில் கேளுங்க. ஏன்னா இந்த மொபைல் ஃபோனை சேல் பண்ணிட்டு தான் அடுத்த மொபைல் ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணி நான் review பண்ணணும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இந்த நான் கொடுக்குற இந்த மாதிரி ஹானஸ்ட் review க்கெலாம் நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் என்னாலையும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண முடியும். ஏன்னா அதுலேருந்து ஒரு ரெவன்யூ வந்தால் தான் அதை வச்சு நான் அடுத்த மொபைல் ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்காக review பண்ண முடியும். இதே மாதிரி உங்களுக்கு வேறு என்ன மொபைல் ஃபோனோட ஹானஸ்ட் review வேணும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கெலாம் நான் ஃபைடெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.